Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஏங்கிக் கொண்டிருக்கிறாயா? எதற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறாய்? எத்தனை கோவில் சென்றாலும் என்னுடைய வேண்டுதல் நிறைவேறவில்லையே என்று தானே நினைத்து கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே, சாயப்பா நான் நிறைவேற்றி கொடுக்கிறேன். இதை முழுமையாக கேள் என் அன்பு குழந்தையே. நான் இருப்பதை மறந்துவிட்டாயா? இல்லை, நான் இல்லை என்று முடிவு செய்து விட்டாயா? உனக்கு நான் இருக்கிறேன். பாசத்தை அள்ளி கொடுக்கவோ அன்பை சொல்லிக் கொடுக்கவோ நான் இருக்கிறேன். என் அருகில் வந்து அமர்ந்து கொள். உனக்கு அன்பும் யாரும் தரவில்லை என்று என்றைக்குமே நினைக்காதே. உன் அன்பை மதிக்காத யாரும் உனக்கு தேவையில்லை. உன் அன்பு யாருக்கும் புரியவில்லை, ஆனால் எனக்கு புரியும். உன் அன்பு புனிதமானது என்று எனக்கு தெரியும். நீ கலங்காதே, அப்பா நான் இருக்கிறேன். நான் பாதுகாத்து கொள்வேன் உன்னை. என் பாசம் உனக்கு எப்பொழுது உண்டு. ஒரு நாள் புரியும் என் அன்பு எவ்வளவு புனிதமானது என்று. எல்லாருக்கும் புரியும், நான் அதை புரிய வைக்கிறேன். நீ கலங்காதே, நான் சொல்வதை நீ செய். என் அன்பு போதுமல்லவா? உனக்கு அன்புக்காக ஏங்கும்படி நான் செய்கிறேன். என்னுடைய பாசம் எப்பொழுதும் உனக்கு உண்டு. அதுபோல உன் பாசம் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. ஆயிரம் உறவுகள் வந்து மாறி மாறி பாசம் வைத்தாலும் நான் உன்னை விட்டு விட மாட்டேன். அதுபோல நீ என்னை நம்பி என் நாமத்தையே உச்சரித்துக் கொண்டிரு. நீ வேண்டிய அனைத்தையும் நான் நிறைவேற்றி தருகிறேன். கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணமும், காதல் திருமணம் நடக்க வேண்டும் என்பவர்களுக்கு காதல் திருமணமும், வலை வீடு ஆகிய வேண்டுதல் நிறைவேற அனைத்திற்கும் சாயப்பாவை முழு மூச்சாய் நினைத்து என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.